விஜய் திருச்சியில் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார். அதற்காக சென்னையிலிருந்து புறப்பட்டு திருச்சி விமான நிலையம் வந்தடைந்து தொண்டர்களை பார்த்து கையசைத்துவிட்டு பிரச்சார மேடையை நோக்கி செல்கிறார். அவரை வரவேற்பதற்காக அவரது ரசிகர்கள் திருச்சியில் பெருமளவில் திரண்டிருக்கிறார்கள். இந்த விஜய்க்கு பின்னால் திரளக்கூடிய அந்த ரசிகர்களை நோக்கி சில கேள்விகளை, அர்த்தமுள்ள கேள்விகளை, அறிவார்ந்த கேள்விகளை வைப்பது இந்த நேரத்தில் பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். முதலாவது விஷயம், விஜய் அவரது வீட்டுக்கு வேண்டாதவர், அவரது தாய் தந்தையர்களையே ஒதுக்கி வைக்கக்கூடியவர், மாநாட்டுக்காக மட்டுமே தாய் தந்தையர்களை வெளியே அழைத்து வரக்கூடியவர், அவரது மனைவியை, கட்டிய மனைவியை ஒதுக்கி வைத்து கொண்டு நடிகைகளோடு கூத்தடிப்பவர், நடிகைகளோடு ஊர் சுற்றக்கூடியவர். இது அந்த விஜயினுடைய முக்கியமான ஒரு தன்மையாக இருக்கிறது. வீட்டுக்கே வேண்டாத ஒருவர் நாட்டுக்கு எப்படி வேண்டப்பட்டவராவார்? வீட்டுக்கு வேண்டிய விஷயங்களையே செய்யாத ஒருவர் நாட்டுக்கு வேண்டிய விஷயங்களை எப்படி செய்வார்? கட்டின மனைவியை ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒருவர் மற்றவர்களோடு எப்படி நடந்து கொள்வார் என்பதை முதலில் விஜய் ரசிகர்கள் சிந்திக்க வேண்டும். இதற்கு உரிய பதிலை அவர்கள் சொல்ல வேண்டும். இரண்டாவது, இதற்கு முன்பு மதுரையில் நடைபெற்ற மாநாட்டின் போது அவர் நடைமேடையில் நடந்து செல்கின்ற பொழுது அவரை பார்ப்பதற்கு ஆர்வக்கோளாறால் அந்த நடைமேடையில் ஏறி சென்ற இளைஞர்களை, ரசிகர்களை, அவரின் மீது பற்று கொண்டு வந்தவர்களை அவருடைய பவுன்சர்களை வைத்து, பாதுகாவலர்களை வைத்து பந்தாடியவர். இப்படி ரசிகர்களையே பந்தாடக்கூடியவர், அந்த ரசிகர்களையே மதிக்காதவர். ரசிகர்கள் அந்த நடைமேடைக்குள்ள வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவை அந்த கம்பிகளிலே கிரீஸை தடவி கிரீஸ் அரசியல் செய்தவர். ஆக தொண்டர்களையே மதிக்காதவர் நாளைக்கு ஒரு சமயம் செய்து அந்த ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் யாரையுமே மதிக்க மாட்டார். இதுவும் அந்த ரசிகர்களுக்கு முன்னால் நம்ம வைக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இதைவிட முக்கியமாக, விஜய் விஜய் என்று சொல்கிறீர்களே, விஜய் என்ன சுதந்திர போராட்ட வீரரா? இல்லை மக்களுக்காக போராடி அந்த தியாக தழும்புகளை சுமந்தவரா? சிறை சாலைகளிலே தன்னுடைய வாழ்நாளை கழித்தவரா? இன்று வரையிலும் அவர் இந்த சமூகத்திற்காக வேண்டி, தமிழ் மக்களுக்காக வேண்டி, தமிழனுக்காக வேண்டி செய்த தியாகங்கள் என்ன? ஒரு தியாகத்தை நீங்கள் பட்டியலிட்டு காட்ட முடியுமா? அவர் செய்ததெல்லாம் துரோகம் மட்டுமே.
அப்பாவி மக்களின், ஏழைகளின் அன்றாடங்காட்சிகளுடைய பாக்கெட்டில் இருக்கக்கூடிய பணங்களை அந்த கூத்தாடி கூத்தாடி உருவி அவர் உயர்ந்த நிலையில் இருக்கிறார். அவர் உயர்ந்த நிலையில் இருப்பதற்கு காரணம் என்ன? அவருடைய கூத்தாட்டத்தின் மூலமாக அப்பாவிகளின் பாக்கெட்டிலிருந்து பணங்களை உருவி அவர் சேர்த்திருக்கிறாரே ஒழிய அவரால் இந்த தொண்டர்களுக்கோ அல்லது இந்த நாட்டிற்கோ தமிழனுக்கோ இன்னைக்கு வரையிலும் என்ன நன்மை இருக்கிறது, என்ன நன்மை கிடைத்திருக்கிறது என்பதை யாராவது சொன்னால் நான் தெரிந்து கொள்வேன். அதே மாதிரி விஜய் வந்து ஒரு புதிய கொள்கையை அறிமுகப்படுத்தி இருக்கிறாரு. அது என்னவா, bjp என்பது கொள்கை எதிரியா, திமுக என்பது அரசியல் எதிரியா. அப்போ திமுக என்பது அரசியல் எதிரி, கொள்கை எதிரி இல்லை. அப்போ திமுக யாருடைய, விஜயனுடைய கொள்கை ஒன்று தான். ரெண்டு பேருடைய கொள்கை ஒன்றாக இருந்தால் நீ புதிதாக எதுக்கு அரசியலுக்கு வர வேண்டும்? அதே மாதிரி யாரு, bjp என்பது கொள்கை எதிரியா, அரசியல் எதிரி இல்லையா? அப்போ அதற்கு என்ன அர்த்தம்? நான் bjp யோடு சேர்ந்து அரசியல் நடத்துவேன், அரசியல் அவங்க எனக்கு எதிரி இல்லை, அப்படித்தான் அர்த்தம். இல்லை என்றால் இவன் கொள்கை எதிரி என்றும் அரசியல் எதிரி என்றும் புதிதாக சொல்லக்கூடிய அந்த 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 சொல்லிற்கு விளக்கம் தர வேண்டும். என்னடா உன்னுடைய கொள்கை, என்ன உன்னுடைய அரசியல் என்பதை சொல்ல வேண்டும். இல்லை என்றால் bjp என்ன இல்லை உனக்கு, அதாவது கொள்கை எதிரிங்கிறதுனால அரசியல் எதிரி இல்லை. இப்போ அரசியல்ல யாரு, bjp நானும் அண்ணன் தம்பி, bjp யினுடைய பி டீம் நான் என்பதை இந்த வார்த்தையின் மூலம் யார் ஒத்துக்கொள்கிறார்? வந்து விஜய் ஒத்துக்கொள்கிறார். உண்மையிலேயே அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்தியா கூட்டணியினுடைய ஆதரவு அபரிவிதமாக தமிழ்நாட்டில் இருப்பதனால எப்படியாவது அந்த ஆதரவை குறைப்பதற்கு யாரையாவது பயன்படுத்த வேண்டும், எப்படியாவது வாக்குகளை சிதறடிக்க வேண்டும் என்ற bjp யினுடைய திட்டத்தினுடைய அந்த வெளிப்பாடுதான், அந்த bjp யினுடைய திட்டத்தினுடைய அந்த செயல் வடிவம்தான் விஜய் என்பதை நம்ம அது எல்லாருமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கள நிலவரம் அப்படித்தான் இருக்கிறது. இப்போதைய வரக்கூடிய செய்திகள் என்ன சொல்றதுனாக்கா, எந்த நோக்கத்திற்காக வேண்டி விஜய் களத்தில் இறக்கப்பட்டாரோ அந்த நோக்கத்தில் வெற்றி பெற முடியாது. விஜய் பிரிக்கக்கூடிய வாக்குகள் அதிமுகவுடைய வாக்குகளாகத்தான் இருக்கும். எனவே திமுகவினுடைய வெற்றி விஜய் வருகையின் மூலம் மேம்பட்டிருக்கிறது, உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று தகவல்கள் சொல்கிறது. அது மாதிரி இவருடைய அந்த எந்த கொள்கையுமே இல்லாம, கொள்கை என்று பேசுவார், எந்த கொள்கையுமே இல்லாம bjp க்காக வேண்டி bjp யினுடைய பி டீமாக களத்தில் இருக்கிறார். bjp அவருக்காக வேண்டி அதாவது தண்ணீர் போல் பணத்தை வாரி இறைக்கிறது. என்ன செலவுகள் இருந்தாலும் அதற்கு bjp மறைமுகமாக அவருக்கு செய்து கொடுக்கிறது என்று வலைத்தளங்கள் முழுவதும் பேச்சாக இருக்கிறது. அது மாதிரி இவர் பேச தெரியாதவர், அப்படித்தானே? ஒரு அரசியலுக்கு ஒருத்தர் வாராருன்னாக்கா கொஞ்சம் நெளிவு சுழிவுகள் தெரிந்திருக்க வேண்டும், பேச தெரிந்திருக்க வேண்டும். கடந்த மாநாட்டில் uncle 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 very bad uncle என்று மேடையில் பேசியவர், அப்படித்தானே? அப்ப இவருக்கு அந்த பேச்சு தெரியாது. சினிமாவில் வசனம் பேசுவது போல அரசியல் மேடைகளில் பேச நினைக்கிறாரு. அப்ப பக்குவப்படாதவர். bjpக்காக வேண்டி bjp அந்த bjpக்கு எதிரான வாக்குகளை பிரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி bjpக்காக வேண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படியாவது வாக்குகளை பிரித்து வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தை தவிர வேற எந்த நோக்கத்திற்காக வேண்டியும் அவர் களத்துக்கு வரல. இவர் ஒரு சில சதவீத ஓட்டுக்களை பெற்று மற்றவர்களை டேமேஜ் பண்ண முடியுமே ஒழிய இவரால் சில சீட்டுக்களை நிச்சயமாக பெற முடியாது. இந்த நிலையில இவருக்கு பின்னால் செல்லக்கூடியவர்கள் தயவு கூர்ந்து என்ன செய்யணும், நிதானமாக யோசிக்கணும். இவருக்கு பின்னால் நாம ஏன் செல்கிறோம், இவரிடம் என்ன இருக்கிறது, இவர் நாட்டுக்கு என்ன செய்தார், அல்லது குறைஞ்சபட்சம் அவருடைய தொண்டர்களுக்காக என்ன செய்தார், இவர் ஊழலை ஒழிப்பேன் என்று சொல்கிறாரே, இவருடைய சினிமாவில் நடைபெறுகின்ற ஊழலை எப்படித்தானே முதல் காட்சி என்ற பேரிலே அந்த டிக்கெட்டுகள் வந்து 10 மடங்கு 20 மடங்கு டிக்கெட்டுக்கு விலை வைத்து கொள்ளையடிக்கப்படுது இல்லையா? இந்த ஊழலை அவர் ஒழிச்சாரா? இந்த ஊழலையே ஒழிக்க முடியாத ஒருவரால நாட்டில் வந்து எப்படி ஊழலை ஒழிக்க முடியும்? தாய் தகப்பனை மதிக்காதவர் எப்படி அவர் இது வந்து நாட்டு மக்களை மதிப்பார் என்பன போன்ற கேள்விகள் மலை போல் அந்த விஜய் ரசிகர்களுக்கு முன்னால் இருக்கிறது. அவர்கள் சிந்திக்க வேண்டும், அவர்கள் செயல்பட வேண்டும்.